கேட்டாங்க, இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் என்ன நீங்கள் அவ்வளோ விசேஷமாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சித்ரா பௌர்ணமிக்கு என்ன அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு.
ஐயா. ஐயா.
சந்திரனும் சூரியனும் உலகத்தை சுற்றி வருது.
ஆமாம்.
ஆனால் சுற்றி வர்ற சந்திரனும் சூரியனும் சூரியனும் மனிதனுக்கு கிட்ட வருது சித்திரை மாதம்,
ஆ.
சந்திரனும் ச மனிதனுக்கு கிட்ட வருது சித்திரை மாதம்.
ஆ.
அதனால தான் அந்த சித்ரா பௌர்ணமின்றதுக்கு ம மகான்கள்லேருந்து மனுஷன் வரைக்கும் ரொம்ப விசேஷமாக செய்தது. மனிதனுடைய தலைக்கு நெருங்கி இருக்கிறது சந்திரன்.
சந்திரன்.
அதே மாதிரி சூரியன் உச்சகட்ட கீழே வர்றது சித்திரை மாதம், கீழே வர்றது அதிகம் இந்த மாதம்.
ஆ, வெப்பம் அதிகமாக தைக்கிறது. ஆ, சரிங்க.
சூரியனுடைய ஒளி மனித உடல்ல படும்போது அவனுக்கு தெளிவு ஏற்படும். சந்திரனுடைய ஒளி மனித உடல்ல படும்போது அறிவு தெளிஞ்சிடும்.
ஆ.
இந்த மனிதனுக்கு அறிவு வளர்ச்சிக்கும் இந்த அறிவு தெளிவுக்கும் இந்த உலகத்தை இயக்கத்துக்கும் இயங்கிறதுக்கும் காரணமான பொருள் நான் நானுன்னு சொல்லிங்கிறோம் நம்மள.
ஆ.
ஆனால் நம்ம இல்லை.
இல்லை.
இந்த உலகத்தை நம்ம இயங்கிறதுக்கும் நம்ம இயக்கிறதுக்கும் இந்த உலகத்துக்கு கார் அடிப்படையாக இருக்குது சூரிய சந்திரன். அதான் கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள்.
கடவுள்.
அப்போ இது பதினோரு மாசமும் சுற்றி வருது.
ஐயா.
ஆனால் பதினோரு மாசமும் இந்த சித்திரை மாசத்துலேருந்து இனி தூரம் போகும்.
ம் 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 ம்.
அதே மாதிரி அடுத்த சித்திரை மாதம் கிட்ட வரும்.
கிட்ட.
அப்போது அதனுடைய ஒளி நம்ம உடலில் நேரடியாக படுற கா மாதம் இந்த சித்திரை மாதம்.
ஓ.
அதனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ விசேஷம். இதனுடைய ஒளி, சூரியனுடைய ஒளி அதிகமாக இந்த சித்திரை மாதம் இருக்கிறதால இப்போ வானத்தில் சுக்கைகள் இருக்குதுல்ல, நட்சத்திரங்கள் இருக்குதுல்ல, அது இப்போ இருக்குதா இல்லையா?
ஐயா. ஆமாம் ஆமாய்யா. இருக்குதான் ஐயா, இருக்குது ஐயா.
ஆ, பார்க்க முடியுமா?
இல்லை, பார்க்க முடியாது.
ஏன்?
ஏன்னா சூரியனுடைய கதிர்கள் மறைக்குது.
அப்போது நிலவு ஆகாயத்தில் இருக்கிற அத்தனை பொருள்களுமே இருக்குது.
இருக்குது.
ஆனால் சூரியனுடைய வெப்பம் அதிகமாக ஏற்படும் போது அதனுடைய ஒளியெல்லாம் மங்கி போகுது, தெரியாமல் போயிடுது.
மங்கி. ஆமாய்யா.
அதனால் ந நட்சத்திரங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது, நமக்கு தெரியாதால.
கண்டிப்பாக.
எல்லாமே இருக்கிற பொருள் இருந்துக்குன்னு தான் இருக்குது. ஆனால் இந்த சித்திரை மாதம் மட்டும் ஏருக்கு முதலாக நிற்கும் சூரியனும் சந்திரனும்.
ஐயா. ஓகே ஓகே. ஆ, புரியுதுங்க.
மற்ற மாதத்தில் அப்படி இருக்காது, பார்க்க முடியாது.
பார்த்து பார்க்க முடியாது. ஐயா.
இந்த ஏருக்கு மாறாக இருக்கும்போது இதுங்களுக்குள்ள ஒரு போட்டி, நீ பூமியை நெருங்குறியா நான் பூமியை நெருங்குறேன்னா.
ஐயா. ம்.
சூரியனும் சந்திரனும் இந்த பூமியை நெருங்கும் போது மனிதனுக்கு அறிவு தெளிவு அதிகமாக வரும். அதுக்கு பேர் தான் கலியுகம்ன்றது.
ஆ.
இதுதான்பா இயற்கையை நடத்தினுக்கிறது. இயற்கையை தான் நம்மளை வழி நடத்துது. ஆனால் நம்ம இப்போ மனிதர்கள் இத்தனை கோடி எண்ண முடியாத கோடி இருக்கிறான்.
ஐயா.